ஒரு வெயில் காயும் மதியத்தில் ஒரு எளிய விவசாயி வயலில் உழைத்து முடித்து காட்டுப்பாதையில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். அவன் காலடியில் மண்தூசி எழ, தூரத்தில் ஒரு பாம்பு அடர்ந்த புதர்களுக்குள் மெதுவாக பின்தொடர்ந்தது. அதன் கண்களில் விஷம், மனதில் தாக்கும் எண்ணம். விவசாயி அறியாமலே நடந்து கொண்டிருந்தான். அப்போது அவன் பாதையோரத்தில் ஒரு சிறிய காயமடைந்த பறவை தரையில் துடித்துக் கொண்டு கிடப்பதை பார்த்தான். விவசாயி நின்றான். தனது குடுவையிலிருந்து சிறிது தண்ணீரை அந்த பறவைக்கு ஊற்றி வைத்தான். அந்த நேரத்தில் பாம்பு தலை உயர்த்தியது, தாக்கத் தயாரானது. ஆனால் அப்படியே நின்றது. அது பார்த்தது என்னவென்றால், மனிதன் ஒரு உயிரை காப்பாற்றுகிறான். அதன் கண்கள் மாறின. அமைதியாக பாம்பு தனது வழியிலே பின்வாங்கியது. மாலை வீடு திரும்பிய விவசாயி குடும்பத்திடம் சொன்னான், இன்று காட்டில் நடந்தபோது என் பின்னால் ஒரு பெரிய நிழல் போல் இருந்தது. ஆனால் எனக்கு எந்த தீங்கும் ஏற்படவில்லை. அவனுக்கு தெரியவில்லை. அவன் காட்டிய கருணையே அவனை பாதுகாத்தது. நாம் காட்டும் கருணை நம் கண்களுக்கு தெரியாத வழியிலும் நம்மை காக்கும்.